ஹாய், நம்ம இப்போது ரொம்ப டேஸ்டியாக சிம்பிளாக ஒரு லஞ்ச் ரெசிபி பார்க்க போகிறோம். மாங்காய் சாம்பார் சாதம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் கடுகு, வெந்தயம், சீரகம் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பத்து சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி ரெடியாக இருக்குது. ஒரு மாங்காய் இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி ரெடியாக இருக்குது. இதை சேர்த்துடலாம். இதில் ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாங்காய் தேவை வேகிறதுக்கு அளவுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள், தனி மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், சாம்பார் மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், இது எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த காய் வேகிற வரைக்கும் நம்ம ஒரு லிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சு ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் இதை நம்ம குக் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இது காய் நல்லா வெந்துருச்சு, ரொம்ப சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம வேக வச்ச பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூட சின்னதாக ரெண்டு பீஸ் வெல்லம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பருப்பை நம்ம இந்த காயோட சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். இதில் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துடலாம்.
இப்போ இந்த சாம்பார் ஒரு கொதி வந்துருச்சு. இதில் இப்போது நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கிற சாதம் சேர்த்துடலாம். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியாக மாங்காய் சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள்.